வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். punarpoosam நட்சத்திரத்தினர் மிகுந்த நேர்மையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்கும் வாழ்க்கை முறை கொண்டவர்களாக இருக்கின்றனர். இவர்களின் அதிபதி குரு பகவான் என்பதால் வாழ்நாளில் எப்போதும் அறமும் நன்மையும் தரும் பாதையை தேர்வு செய்வதற்காக முயற்சி மேற்கொள்வார்கள். இவர்கள் எந்தவொரு சூழ்நிலையிலும் பொய்யாக நடந்து கொள்வதில்லை. உண்மை பேசுவதையே தங்கள் கொள்கையாக கொண்டிருப்பதால் சில நேரங்களில் அதனால் நஷ்டம் ஏற்பட்டாலும் உண்மையை விட்டு விலக மாட்டார்கள். மனதளவில் தூய்மை, வார்த்தைகளில் நயமிக்கவர்கள். பொதுவாகவே யாருடனும் மனம் வைத்து பழகும் இயல்புடையவர்கள். ஒளிவு மறைவற்ற நடத்தை, வெளிப்படையான பேச்சு இவர்களுக்கு சமூக மரியாதையை பெரிதும் அதிகரிக்கச் செய்கிறது. தங்களது உடல் மொழியும் முகபாவனையும் மக்களிடம் நம்பிக்கையை கொடுக்க வைக்கும் வகையில் இருக்கும். அழகான தோற்றம், மெல்லிய வார்த்தை, பாரம்பரியத்தில் நம்பிக்கை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு என பல சிறப்புகள் கொண்டவர்கள். பெரியோர்களை பின்பற்றும் பண்பும் பாரம்பரியத்தை மதிக்கும் பழக்கமும் இவர்களுக்கு உண்டு. தங்களது வாழ்க்கையில் எதையும் எளிதாக நம்புவது இல்லாத போதிலும் ஒருவர் மீது நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டால் அவரிடம் அதிக நெருக்கத்தை காட்டுவார்கள்.
ஒரு மனிதரை ஒரே பார்வையில் அலசும் ஆற்றல் இவர்களிடம் உண்டு. அனுபவத்தை மிக முக்கியமாக கருதி எதையும் அனுபவத்தோடு செய்வதிலேயே வெற்றி காண்பார்கள். பெரும்பாலான punarpoosam நட்சத்திரக்காரர்கள் அரசு பணியில் இருப்பதைக் காட்டிலும் தனியார் துறைகளில் பெரிதும் பணி செய்து சாதனைகள் படைக்கும் ஆற்றலுக்குரியவர்கள். ஆசிரியர், எழுத்தாளர், மருத்துவம், சட்டம், நடிப்பு, பேச்சாளர், ஆன்மீக குரு, ஊடகத்துறை என பல துறைகளிலும் அவர்கள் புகழ் பெறுகிறார்கள். எந்த வேலையையும் தெரியாது என்று சொல்லாமல் தாமாக கற்றுக்கொண்டு செயலாற்றும் திறமை இவர்களுக்கு உண்டு. சுறுசுறுப்பாக செயல்பட்டு பலருக்கு கடவுளாக இருப்பது போன்ற நிலையில் போய்ச் சேர்வார்கள். கமிஷன், ஏஜென்சி, பைனான்ஸ், காண்டிராக்டர், வங்கி, வர்த்தகத்துறை, நீதித்துறை, கல்வித்துறைகள் போன்ற பல்வேறு துறைகளிலும் இவர்களது பங்களிப்பு அதிகம். வாழ்க்கையில் எந்த நிலையிலும் அடிமைத்தனமாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். மனதில் ஒரு உயர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உயர் பதவிகளை நோக்கிச் செல்லும் மனோபாவனை கொண்டிருப்பார்கள். காதல் வாழ்க்கை இருந்தாலும் பெற்றோர் மற்றும் குடும்பத்திற்காக அதில் இருந்து விலகும் தியாக மனோபாவம் இவர்களுக்கு அதிகம். திருமண வாழ்க்கை பெரும்பாலும் அமைதியானதாக அமையும். சிக்கன குணம் உடையவர்களாக இருப்பினும் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கான தேவைகளை புரிந்து கொண்டு செலவிடத் தயங்க மாட்டார்கள். குடும்பத்திற்கான அனைத்து உழைப்புகளையும் முன்வந்து செய்வார்கள். குழந்தைகளுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் முன்னுதாரணமாகவும் இருப்பார்கள். சிலருக்கு சிறு வயதிலேயே ஆரோக்கிய பிரச்சனைகள், குறிப்பாக நுரையீரல் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், சர்க்கரை நோய் போன்றவை ஏற்படக்கூடும். அதற்கான முக்கிய காரணம் அதிக இனிப்பு உணவுகளை விரும்பி படைப்பதுதான். உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக பக்கம் இவர்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே மாறும். தெய்வ வழிபாடுகள், தர்மங்கள், அன்னதானம், கோயில் பயணங்கள், புனித யாத்திரைகள் ஆகியவற்றில் ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். பெண்கள் பெரும்பாலும் தாய்மார்களுக்கு, பெண் தெய்வங்களுக்கு அதிக பற்று காட்டுவார்கள். punarpoosam natchathiram மிதுன மற்றும் கடக ராசிகளில் அமைந்துள்ளதால் புத்திசாலித்தனமும் உணர்ச்சி வெளிப்பாடும் ஒன்றாக கலந்து வாழும் தன்மையை தருகிறது. மிதுனத்தில் உள்ள பாதங்கள் புத்திசாலித்தன்மை, பேசும் திறன், சிறந்த திட்டமிடும் ஆற்றல் ஆகியவற்றை அளிக்கின்றன. கடகத்தில் உள்ள பாதம் அதிகமான உணர்ச்சி, பரிவும் மன அமைதியும் தரக்கூடியது. punarpoosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பேச்சு திறமையால், செயல்பாட்டு திறமையால், மனசாட்சி முழுமையால் மற்றவர்களை ஈர்க்கும் தன்மையும் கொண்டு பிறந்தவர்கள். punarpoosam நட்சத்திரத்திற்குரிய வழிபாட்டு ஸ்தலம் வேலூர் மாவட்டம் வாணியம்பாடியில் அமைந்துள்ள அருள்மிகு அதிதீஸ்வரர் திருக்கோயில். இங்கு வழிபடுவதன் மூலம் கல்வி, பேச்சுத்திறன், மன அமைதி ஆகியவை கிடைக்கும். திக்குவாய் மற்றும் பிற பிறவிச் சிக்கல்களும் நீங்கும் என நம்பப்படுகிறது. ஆன்மீகத்தில் விருத்தி பெற்று சுய உணர்வுடன் செயல்படும் punarpoosam நட்சத்திரத்தினரின் வாழ்க்கை சாதனைகள் நிறைந்ததாகவும் சமூகத்துக்கு நன்மை தருவதாகவும் அமையும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.